பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் செட்டிக்குளம் அருகே சுமார் மூன்று ஏக்கர் பரப்பு சுற்றளவில் ஒரு கற்குவாரி அமைந்துள்ளது. இந்த கல்குவாரியில் பணிபுரிந்த கூலி தொழிலாளியான திருச்சி முசிறி தாலுகாவை சேர்ந்த ராமதாஸ் மகன் சக்கரவர்த்தி வயது நாற்பத்தி ஐந்து என்பவர் பணிபுரிந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று பாறையுடன் மண் சரிவு ஏற்பட்டு சுமார் நாற்பது அடி பள்ளத்தில் ராமதாஸ் மண் சரிவுக்கு அடியில் புதைந்தார். இதனை குறித்த தகவல் அறிந்த பாடாலூர் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் விரைந்து தீயணைப்பு அலுவலர் கு அனுசுயா தலைமையில் பகல் இரவு பாராமல் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்த மீட்புப் பணியில் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று சக்கரவர்த்தி அவர்களை சடலமாக மீட்ட தீயணைப்புத் துறையினர் தீயணைப்பு மாவட்ட அலுவலர் முன்னிலையில் நிலைய அலுவலர் பழனிசாமி மற்றும் கரிகாலன் குழுவினர் சடலத்தை பாடாலூர் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து பிரேதம் பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் கூராய்விற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனால் இப்பகுதி மக்கள் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். இதனை குறித்து பொதுமக்கள் தெரிவித்தது, இங்குள்ள கல்குவாரிகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை எனவும் அரசு நிர்ணயம் செய்த அளவை விட அதிக கனிமங்களை முறையில்லாமல் தோண்டப்படுவதாலும் இதில் அரசு மற்றும் அரசு ஊழியர்கள் கல்குவாரி முதலாளிகளிடம் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு கண்டும் காணாது போல் இருப்பது இதே போன்ற அப்பாவி கூலி தொழிலாளிகளுக்கு அகால மரணத்திற்கு காரணம் என வேதனை தெரிவித்தனர்.
சார் தேவை பேசுகிறேன் சார்.
சிவா போ சிவா.
அதுதான் ஒரே ஒரு பழத்து தெரியுதுங்க.
வந்துட்டாங்க, ஒரு கார் உள்ள வருது.